அதில் இன்னொரு செய்தி, இந்த வயசு, அரசியலுக்கு வயசு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அரசியலுக்கு வயசு கிடையாது. கலைஞர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும், தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சு தெரில, அவர்
அரசியலுக்கு வயது.
வயது கிடையாது. சக்கர நாற்காலியிலே இருந்து முதலமைச்சராக இருந்தார் கலைஞர். அதாவது உலக அளவில் பார்க்கும்போது மகாவீர், அதாவது மலேசியாவினுடைய பிரதமராக மகாவீர் தொண்ணூற்றி ரெண்டு வயசு, தொண்ணூற்றி ரெண்டு வயசில், அதுதான் இந்த oldest elected head of government யாருன்னா மகாவீர். அதனால் தொண்ணூற்றி ரெண்டு வயசு. அப்புறம் ரெண்டு வருஷம் இருந்தார் அவர் பிரைம் மினிஸ்டராக. தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு வரைக்கும் இருந்தார். அதனால் வயசு ஒரு it it is only a number, is only a number. அதனால் நான் உங்களுக்கு என்ன செய்தி, நல்ல செய்தி வரும், விரைவில் வரும். ஆனால் இங்கேருந்து வருமா தோட்டத்துலேருந்து வருமானன்றது தெரியாது. எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது.